தமிழகத்தில் மீத்தேன் மற்றும் இரும்பு தாது எடுக்க வழங்கப்பட்ட அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சி வலியுறுத்தியுள்ளது. திருவாரூரில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் மத நல்லிணக்க விழா நடைபெற்றது. அதில் அந்த அமைப்பின் அரசியல் பிரிவான மனிதநேய மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் ஜவாஹிருல்லா கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தில் காவிரி டெல்டா பகுதிகளில் உள்ள விவசாய நிலத்தில் மீத்தேன் வாயு எடுக்க தடை விதிக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தார். மேலும் திருவண்ணாமலையில் உள்ள கவுத்தி மலையில் இரும்பு தாது வெட்டி எடுப்பதற்கு கொடுக்கப்பட்ட அனுமதியை அரசு ரத்து செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
இப்போது நடைபெற்று வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரிலே நம்முடைய காவேரி படுக்கை பகுதிகளில் உள்ள மாவட்டங்களிலே மீத்தேன் எடுக்கும் திட்டத்தை நிரந்தரமாக தமிழக அரசு கைவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்தான். வேட்டியப்பன் கவுத்தி மலையில் இரும்பு தாதை எடுக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தத்தை அதிமுக அரசு 2005 போட்டது. இதை சீர் செய்வதற்கு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.